K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான செவலை மாடு தன்னோட அதோட காலக்கண்ணுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இந்த பதிவில் வந்து ஒரு குட்டை மாடு ஒரு பதிவு இருக்குதுங்க. கறவை வந்து நல்ல கறவை கறக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்னென்ன பதிவுகள் போட்டிருக்கிறோம், கடைசி வரைக்கும் என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் அப்படிங்கிறது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. பதிவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து கண்டிப்பாக போடுவோங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே பதிவுகள் போடுவோம். அப்படி தவறுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஒரு ஆறு டு ஆறரை மணி அந்த டைமில் போடுவோங்க. நேற்று வந்து விற்பனை பதிவு போட முடியலைங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழையின் காரணமாக விற்பனை பதிவு சுத்தமாக எடுக்க முடியல. இன்றைக்கி போட்டிருக்கிறத வந்து முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல குட்டைங்க, ஒரு ரெண்டே முக்கால் அடி உயரம் இருக்கக்கூடிய குட்டை, நல்ல மடிசெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று, கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த மாடே தானுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பாலுங்கிறதுல நல்லா கறந்துட்டு கன்று குட்டுறது போக வந்து பார்த்திங்கன்னா கறந்துட்டு இருக்காங்க. கன்று நல்ல கொழு கொழுப்பாக இருக்குது. நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல டாப்பான காளையாக வந்து சேருங்க. குட்டை காலை நல்லா ஜல்லிக்கட்டு வளர்த்துற மாதிரி தெளிவான காளையாக வந்து சேரும். மடிகாம்பு சுத்தம் அதே மாதிரி தானுங்க. நல்லா இந்த மாதிரி பால் கறக்க அனுபவம் மிக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்று டு ஒன்றரை நிமிஷத்தில் வந்து தேவையான பால் கறந்துட்டு எந்திரிக்கிற அளவுக்கு நல்ல காம்போர்ஸில் இருக்குதுங்க. நல்லா மடி செட் இருக்குது. கால் அணைக்க வேண்டியதில்லை. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தா தெரியுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வருது. ரெண்டு லிட்டர் பாலுங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்குது. நம்ம மேய்ச்சல் கூட்டுறது குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு பராமரிக்கிறதை பொறுத்த வந்து வருங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பொங்கலூரில் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறேங்க. ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று, சுழு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. லேசான வாடல் பதத்தில் இருக்குது. வாய் கடிசில் நீங்கள் தவிடு, அடை தீவனம், புண்ணாக்கு எது போட்டிங்கனாலும் நல்லா வைக்கோல் சோளத்தட்டு அப்படிங்கிறது எது போட்டிங்கனாலும் நல்லா டாப்பாக சாப்பிடக்கூடிய அளவு, நல் நல்லா வந்து எதுவும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்கும். சுழு சுத்தம் தெ தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமூடி நல்லா தெளிவான கண்ணாமூடியில் இருக்குது. வாழர் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்குதுங்க. கண் இந்த மாதிரி கன்றுகள் வந்து மழை பெஞ்சிருக்குது, கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க ஏதாவது தோப்பு துறவில் மேவுகள் நிறைய இருந்தனாலும் கூடு சத்தைகள் இருந்தனாலும் கன்று நல்ல மே மேய்ச்சல் கண்டிஷனில் நல்ல வாய் கடிசான கண்ணாக வேணும் அப்படிங்கிறது ஒரு எருமை கன்று கைக்குள்ளே மேயக்கூடிய அளவுக்கு மாட்டுக்கண்ணில் காங்கை மாட்டுக்கண்ணில் தெளிவான கன்றுங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மண்ணு தான் இருக்குது. அந்தளவுக்கு சுத்தமாக வேறு வரைக்கும் பிடிஞ்சி நல்ல முறையாக மேயக்கூடிய அளவுக்கு வாய் கடைசியில் இருக்குதுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன தான் அனுசரித்து வரும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி நல்ல நைஸுங்க மாடு, நல்லா பெருவட்டும் நல்ல தெளிவான பெருவட்டாக வந்து சேரும். அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்லா பூச்சி மாத்திரை, ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது எல்லாமே போட்டாச்சுங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு நாள் அந்த கன்று நிற்கிது. நல்ல கண்ணாமொழி பெருவட்டான கண்ணாமொழியில் இருக்குங்க. விலை குறைவாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாடல் பதத்தில் வாங்கி ரெடி பண்ண விரும்புகிறவங்க இந்த கண்ணை கொண்டு போய் நீங்கள் வளர்த்தலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாடலாக இருந்ததுன்னா மாடு வந்து தரமில்லாத மாடு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்குறாங்க. அப்படி கிடையாது. வாங்கும்போதே வந்து கொழு கொழுப்பாக வாங்குறவங்க, அதிக விலை போட்டு வாங்குறவங்க ஒரு ஒரு பகுதியினர் இருந்தாலும் இந்த மாதிரி வாடல் பதத்தில் வாங்கி மேய்க்கிறவங்க ஒரு பகுதியினர் அதிக அளவு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான கன்று ஒரு பதினேழு ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஏழு டு எட்டு மாதமான எட்டு மாதம் இருக்குங்க. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்லா கைகால் ஏற்றத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்ல கன்று, நல்ல சாதுவான கன்னாக வந்து சேருமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மூணாவது விற்பனை பதிவு அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. நேற்று நம்ம இடத்துக்கு வந்திருக்குது. இது வந்து வீடியோ அப்படிங்கிறது நம்ம வாங்கின இடத்துலையே வந்து எடுத்த வீடியோங்க. சாயந்தரம் நேரம் நம்ம போயிருந்தோம். பாலையும் கறந்துட்டாங்க. கன்றுக்குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா கூடயே நின்றுருந்தது. காட்டுக்குள்ளே அவுத்து விட்டாங்க பால் கறந்துட்டு. மடியே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாத மாதிரி தெரியும். நல்ல மாடு பெருவெட்டுங்க. சோ குவாலிட்டியான மாடு. கன்று டாப் குவாலிட்டியான கன்றுங்க. காளை கன்று அச்சலூற்றி எடுத்த மாதிரி தெளிவான கன்றுங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் கண்ணுக்கு ரெண்டரை டு ரெண்டே முக்கால் மாதம், அதாவது மூணு மாதமே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக நிறைவடையில். வாங்கின இடத்துலேயே எடுக்கப்பட்ட வீடியோ. தனிப்பட்ட முறையில் நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்து மாடு வந்துருச்சுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பால் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. மடி இல்லைன்னு நினைக்க வேணாம். சுத்தமாக மடி பால் ஊட்டிருச்சுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்மடி அடைச்ச மடி மாடு. கறவை வீடியோ வேணாலும் நான் தெளிவாக நம்ம விற்பனை பதிவு வந்து தெளிவாக நம்ம நாளைக்கு வீடியோ பதிவு முழுமையான வீடியோவில் வருங்க. கன்று நல்லா நந்த சிலையாக இருக்கும். அச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி டாப் குவாலிட்டியான காளைக்கன்று. கையால் ஊக்கும். ஒரு பூச்சிக்காலைக்கே சிறப்பான கன்னாக வேணும். நல்ல மாட்டோட கன்று, நல்ல வர்க்கமான மாட்டோட கன்று, அழகு லட்சணத்தில் சிறந்த ஒரு செவல மாட்டோட கன்று எடுத்து வளர்த்த விரும்புகிறவங்க பூச்சிக்காலைக்கு வளர்த்துற மாதிரி இருந்தாலும் இந்த கன்றை தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. மாடு நம்ம இடத்துக்கு வந்துருச்சுங்க. நாளை விற்பனை பதிவில் தெளிவாக பால் கறந்து காமிச்சு நம்ம வீடியோ போடுறோம். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் முன்கூட்டியே ஆசைப்பட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வாங்க. பொதுவாக காங்கேய மாடுகள் இந்த மாதிரியான அழகு லட்சணத்தில் பெருவெட்டில் மாடுகள் நிறையா இருந்தாலும் இந்த மாதிரி கன்றுகள் வரக்கூடிய மாடு அப்படிங்கிற ஒரு சில மாடுகள் இருக்குதுங்க. எல்லா மாடுகளுக்கும் வந்து நல்ல கன்று இறங்காது. அந்த ப்ரீடு குவாலிட்டி இருக்கணும். அந்த கன்று வரக்கூடிய அந்த வம்சாவளியாக தெளிவான கன்றுகள் போடக்கூடிய மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க மாட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். கண்ணையும் சேர்த்தி வாங்கிட்டு போனீங்கன்னா காலை சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆகுது. முழுமையான விவரங்கள் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம போடுறோமுங்க. முழு வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி இந்த லம்பாடி கன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம நேற்று ரீல்ஸில், ஃபேஸ்புக் ரீல்ஸ்லேயும் இன்ஸ்டா ரீல்ஸ்லேயும் பார்த்துட்டு நிறைய அதிக அளவு கூப்பிட்டுருந்தீங்க. இது வந்து நம்ம விற்பனை பதிவு இன்றைக்கி போடுறதுக்காக தான் வச்சுருந்தோங்க. நேற்று வந்து நேரில் வந்து நண்பர் வந்து பார்த்திங்கன்னா கன்று வேணும்னாங்க, நம்ம கொடுத்துட்டோம். அதிக அளவில் வந்து நிறைய கேட்டிருந்தவங்களுக்கு கன்று ஒரு நல்ல கன்று வருதுன்னு நம்ம சொல்லியிருந்தோமுங்க. நம்ம சேனலில் போடுறதுக்கு முன்னாடியே விற்பனை ஆயிடுச்சு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் காங்கேயம் காளைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ரே கொங்கு நாட்டில் நடக்கக்கூடிய ரேக்லர் ரேஸில் காங்கேயம் காளைகள் அதிக அளவில் ஓடிட்டு இருக்குதுங்க. காங்கேயம் காளைகள் அப்படிங்கிறது எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேஸ் ஓட்டுறவங்களுக்கு காளைக்கன்றுகள் வந்து அதிக அளவில் தேவைப்படுது. நம்ம காங்கேயம் காளைக்கன்றுகள் வந்து பத்த மாட்டேங்குதுங்க. வளர்ப்புக்கு வந்து அதிகமான நல்ல கன்றுகள் இல்லை. அதனால் வந்து இந்த லம்பாடி காளையில் தேடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆந்திரா, ஒசூர், திருவண்ணாமலை, செஞ்சி இந்த மாதிரி ஏரியா ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ரேஸ் வர்றதுக்கு இந்த மாதிரி காங் இந்த பூரணி ரக லம்பாடி காளை கன்று அதிக அளவில் கேட்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து காங்கேயம் மாடுகள் அதிக அளவில் குறையாமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய கடமை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகளை வந்து அங்கங்கே வளர்ப்புக்கு வாங்கி கொடுக்குறோம். நிறையா நம்மளுக்கு பத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் வந்து நம்ம தயார் பண்ணி கறவை இருக்கக்கூடிய கன்னுசெல்லாம் நல்லா கண்ணறக்கூடிய கன்னுசெல்லாம் நம்மளும் வளர்த்திட்டு இருக்கிறோம். இருந்தாலும் காளை கன்றுகள் தேவை அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி லம்பாடி கன்றையும் வாங்கி கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. இந்த மாதிரி நல்ல கன்றுகள் வேணுனாலும் நம்ம சேனலை முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்ஸ்டா இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ரீல்ஸ் போடுவோம், அதை பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து ரீல்ஸ் போடுவோம், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. காங்கேயம் மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், வட இந்திய மாடுகள், கிடாரி கன்றுகள், இந்த மாதிரி லம்பாடி காளைக்கன்றுகள், காங்கேயம் காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் வேணுனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபா ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு கண்டிப்பாக வருங்க. இந்த மாதிரி கன்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ரொம்ப நெடுதூரங்கள் போய் தான் நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. அதுக்குண்டான விலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை தான் கொடுத்து வாங்குறோமுங்க.